திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மதுரையில புதிய ஏறு தழுவுதல் அரங்கத்தை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இன்னொரு பக்கம் அமைச்சரவை கூட்டமும் நடந்திருக்கு. இந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் மிக முக்கியமா ரொம்ப நாள் கழிச்சு நான் நிம்மதியா தூங்கினேன் அப்படின்னு சிஎம் பதிவு செஞ்சிருக்காரு. அதற்கான பின்னணி என்ன, அப்புறம் இந்த இரண்டு நிகழ்வுகள் அதன் தொடர்ச்சியாக அவர் முன்னெடுத்து கொண்டிருக்கிற அந்த நகர்வுகள் என்ன, ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, அதாவது மு.க. ஸ்டாலின் போட்டு கொண்டிருக்கிற அந்த ஸ்கெட்ச் என்ன. இன்னொரு பக்கம் தென் மாவட்டங்களில் எழுந்திருக்கிற கழக குரல் யாருக்குன்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருக்கு எதிராக கட்சிக்குள்ளாரியே சில பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. அதனுடைய பின்னணிகள் என்ன, இப்படி நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்கு. அதனுடைய முழுமையான பின்னணிகளை அறிவதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃபோக்கஸ் உதயநிதி, ஸ்டாலினின் முக்கோண லாபம், நிம்மதியாக தூங்கிய பின்னணி. மதுரை கீழக்கரையில கிட்டத்தட்ட 66 ஏக்கர்ல மிக பிரம்மாண்டமான அளவுல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், அதை இன்றைக்கு ஜனவரி 24ஆம் தேதி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் திறந்து வச்சிருக்காருங்க. அங்க நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு, பேசியிருக்காரு. அதற்கு பின்னணியில சில அரசியல் காரணங்கள் இருக்கு, அதை நம்ம நிச்சயம் பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஜனவரி 23ஆம் தேதி நேற்றைக்கு அமைச்சரவை கூட்டம் வந்துட்டு அரங்கேறி இருக்குங்க. அதுல நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. முக்கியமா என்னுடைய சக்திக்கு மீறி நான் எந்த அளவுக்கு நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியும். நான் மனசளவுல சந்தோஷப்பட்டாலே நான் உடல் அளவுல ரொம்பவே நல்லாகிடுவேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்பதான் நிம்மதியா வந்துட்டு ஃப்ரீயா வந்துட்டு நான் தூங்கினேன். காரணம் என்னன்னா இளைஞரணி மாநாட்டுடைய சக்சஸ் தான். அதற்கு சூப்பராக உழைத்தவங்க எல்லோருக்குமே வந்துட்டு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் அப்படின்லாம் மனம் விட்டு நிறைய பேசியிருக்காருங்க. சரி, நிம்மதியா தூங்குற அளவுக்கு அப்படி என்னங்க மாநாட்டுல மனநிறைவு? சேலம் மாவட்டத்துல பெத்தநாயக்கப்பாளையத்துல ஏற்கனவே 2 முறை தள்ளி போடப்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 21ஆம் தேதி பிரம்மாண்டமாக இளைஞரணி மாநாடும் அரங்கேறினதுங்க. இதுல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு பங்கெடுத்ததுல வந்துட்டு உண்மையிலேயே மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சருக்கு வந்துட்டு எக்கச்சக்கமான ஹாப்பிங்க. முக்கியமா இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு, நம்ம இழந்த விஷயங்கள்லாம் மீட்கணும் அப்படின்னு அவை சார்ந்து அடையாளப்படுத்தப்பட்டாலும் கூட உள்ளார்ந்து பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் முன்னெடுத்திருந்தாங்க. ஏற்கனவே அந்த இலக்கோடு பயணிச்சாங்க, அது சக்சஸ் ஆகிவிட்டதாகவும் தற்போது வந்துட்டு ஹாப்பியாகவும் இருக்காங்க. எந்த அடிப்படையில அப்படின்னு பார்த்தோம்னா மு க stalin அவருக்கு அடுத்து கட்சியில வந்துட்டு உதயநிதி stalin தான் அப்படிங்கிறத ஏற்கனவே முன்னிறுத்த தொடங்கிட்டாங்க. ஆனாலும் அதற்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்ம், கிரவுண்ட் வேணும் இல்லையா? பப்ளிக் கிட்ட வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு என்னப்பா கெப்பாசிட்டி இருக்கு, என்னப்பா அவருக்கு வந்துட்டு சக்தி இருக்கு அப்படின்னு யாராவது கேட்டா, அப்ப அவருக்கு ஒரு ஆளுமை திறன் இருக்கு, அவருக்கு ஒரு தலைமைத்துவ பண்பு இருக்கு, அவர் பின்னாடி கட்சி இருக்கு, கூட்டம் இருக்கு அப்படின்னு உணர்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த மாநாட்டையும் முன்னெடுத்திருந்தாங்க. அதற்கேற்ற மாதிரியே இந்த மாநாட்டில் பேசிய பல்வேறு சீனியர் அமைச்சர்களும் முக்கியமானவர்களுமே அடுத்த துணை முதலமைச்சர், அடுத்து உதயநிதி stalin தான் தலைமை பொறுப்புக்கு அப்படிங்கிற ரீதியில ஆகா ஓகோன்னு புகழ்ந்து பேசியிருந்தாங்க. சோ உதயநிதிக்கான சீட்டை உறுதிப்படுத்தியதாகவோ அந்த நாற்காலியை உறுதிப்படுத்தியதாகவோ இதுல தலைமை கருதுறாங்க. இரண்டாவதாக இந்த மாநாட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற அந்த சேலம் மாவட்டம், அது முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஒரு கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்பட்டது. ஸோ அவங்களுடைய இடத்துல போயிட்டு நம்முடைய செல்வாக்கை நிறுவ வேண்டும். அது மட்டும் இல்லாம மேற்கு மண்டலத்துல ஆளுங்கட்சியாக தற்போது திமுக இருந்தாலும் கூட மேற்கு மண்டலத்துல அவங்க சொற்ப சட்டமன்ற தொகுதியில மட்டும்தான் கைப்பற்றி இருக்காங்க. அங்க பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்துட்டு ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க பொறுப்புல வந்துட்டு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இருந்தாரு. அவர் இருந்தப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மேற்குல கொஞ்சம் திமுக வளர தொடங்கினது. ஆனாலும் அவர் இப்ப புழல் சிறையில இருக்காரு. அதனால மறுபடியும் அது வந்துட்டு வீக்கா இருந்துட்டு இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல அந்த மேற்கு மண்டலத்தில் தங்களுக்கான செல்வாக்கு இருக்கு. இன்றைய தொடக்கம் தேர்தல் நேரத்தில் அது இங்க கணிசமான தொகுதிகளை வெற்றிகரமானதாக மாற்றும் அப்படின்னு கணக்கிட்டு தான் உதயநிதி stalin இந்த சேலம் மாவட்டத்தை வந்துட்டு தேர்வு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டிலேயே சொன்ன மாதிரி ஒன்றிய அரசாங்கத்துக்கு அடகு வச்சுட்டாங்க மாநில உரிமைகள் எல்லாவற்றையுமே முந்தைய அதிமுக ஆட்சி இந்த மாவட்டத்துக்காரரு. அதனாலதான் இதே மாவட்டத்தில இருந்து நம்ம இழந்த எல்லாவற்றையும் மீட்கணும், உரிமைகளை மீட்கணுங்கிறதுக்காக நாங்க இந்த மாநாட்டை இங்க தொடங்குறோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுமே பதிவு செஞ்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம சில சென்டிமெண்ட்ஸுகளும் இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா திராவிடர் கழகம் தந்தை பெரியார் அவர்களால உருவானது கூட இங்க சேலம் மாவட்டத்துல உருவானது. சேலம் இந்த மேற்கு மண்டலம் எல்லாமே திராவிடம், முற்போக்கு, பகுத்தறிவு போன்ற அந்த கொள்கைகளில் வந்துட்டு கூடுதல் ஆதரவாளர்கள் இங்க இருக்காங்க. ஸோ எல்லாவற்றையும் கணக்கிட்டு தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணமும் இதை நோக்கி தான், அதாவது பகுத்தறிவு இதை நோக்கி தான் அப்படின்னு அடையாளப்படுத்தும் விதமாகவும் இந்த மாநாட்டை உதயநிதி stalin முன்னெடுத்திருக்காரு. மூன்றாவதாக ஒரு மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிழல் முதலமைச்சர் போல அந்த மேற்கு மண்டலத்தை கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒருவராகவோ, அதாவது செந்தில் பாலாஜி இப்போ உள்ள இருக்காரு. ஸோ அந்த மண்டலத்துக்கான ஒரு நிழல் முதலமைச்சர் போல அந்த மண்டலத்தை கூடுதலாகவும் உதயநிதி stalin கவனித்து தேர்தலில் வந்து வெற்றியாக அதை மாத்தினா அது 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதிக்கு கூடுதல் அடையாளத்தையும் கொடுக்கும், கூடுதல் முக்கியத்துவத்துக்கு ஒரு தளம் அமைச்சு கொடுத்ததாகவும் இருக்கும் அப்படின்னு கணக்கிட்டோம். இவை எல்லாமே சக்சஸ் ஆக்கக்கூடிய வகையில அந்த கூறுகள், அந்த வாய்ப்புகள்லாம் வெளிப்பட்டதாக திமுகவுடைய தலைமை கருதியதால தான் இந்த மாநாட்டை ஒட்டி அவங்க வந்துட்டு ஹாப்பியோ ஹாப்பி அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் உடன்பிறப்புகள். இவை எல்லாமே கடந்து மோதி பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலையை இந்த மாநாட்டின் மூலமாகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்ப பாஜக எதிர்ப்பின் மூலமாக இன்னும் கூடுதலாக உதயநிதியை அரசியல் களத்துல வலுவான ஒரு சக்தியாக நிறுவ முடியும் அப்படின்னும் திமுகவுடைய தலைமை கருதுறாங்க. ஸோ இப்படி பின்னணியில பல்வேறு லாபங்களும் போடப்பட்டிருக்கு. அதே நேரத்துல மாநாட்டில் வந்துட்டு நிறைய நெருக்கடி, போக்குவரத்து நெரிசல்கள், உள்ள வர முடியல. அப்புறம் அங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கிறப்ப நிறைய பேர் வந்துட்டு அங்க ரொம்ப அதை கவனிக்காம ஹாயா இருந்தாங்க. பின் வரிசையில மதியத்துக்கு மேலேயே வந்துட்டு காலி இருக்கைகள் இருந்தது அப்படின்னு இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் நிறைய அளவுல பதிவாகியபடியே இருக்கு. குறிப்பா எதிர்கட்சிகளும் அப்படியான விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல தேர்தலை ஒட்டியே இந்த மாநாட்டை ஒரு கருவியாகவும் திமுக முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுதுங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஸ்டாலினின் இரட்டை மேடை, இரட்டை அஜெண்டா, 2024 தேர்தல் பிளான். மதுரை கீழக்கரையில சுமார் 66 ஏக்கர் பரப்பளவுல 62.78 கோடி ரூபாய் செலவுல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், அதாவது பிரம்மாண்டமான சல்லிக்கட்டுக்கான அரங்கத்தை வந்துட்டு இன்றைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வச்சாருங்க ஜனவரி 24ஆம் தேதி. வீர தீர விளையாட்டு போட்டிகளும் அரங்கேறினது. அதுல தான் வந்துட்டு மதுரை அப்படின்னு சொன்னாலே தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டின்னு வந்துட்டா தோல்விகளை தூள் தூளாக்கி விடும் நகரம் அப்படிங்கிறத ஆண்டுதோறுமே வாடிவாசல் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அடுக்கு மொழியெல்லாம் வந்துட்டு பேசிய மு க ஸ்டாலின் தொடர்ந்து தை மாசம் வந்துட்டாலே அமைச்சர் திரு மூர்த்தி jallikattu மூர்த்தியாகவே மாறிடுவாரு அப்படின்னும், இன்னொரு பக்கம் இந்த அரங்கத்தை சூப்பரா வடிவமைச்ச, கம்பீரமாக வடிவமைச்ச பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அப்படின்னு அவர்கள் அனைவருக்கும் வந்துட்டு புகழாரங்களையும் வந்துட்டு சூட்டியபடி பேசினாரு மு க ஸ்டாலின். இதை கடந்து சாதி பிரிவினை, மத பிரிவினைகள், இப்படி எல்லா பிரிவினைகளுக்கும் எதிரான ஒரு பண்பாடு தான் நம்முடைய தமிழர் பண்பாடு. கீழடியில காளைகளுடைய எலும்புக்கூடுகள்லாம் கிடைச்சிருக்கு, முல்லை நில மக்களுடைய வாழ்வியலாக jallikattu இருந்திருக்கு அப்படின்னும் பழந்தமிழ் இலக்கியங்கள்ல உயர்வாக பாடப்பட்டிருக்கு. ஏறு தழுவுதல் காட்சியை வந்துட்டு கலித்தொகை நம்ம கண் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இப்படியெல்லாம் வரலாற்று பெருமை மிகுந்த ஒரு பண்பாட்டு பெருமை மிகுந்த ஒரு இனமாக நம்முடைய தமிழ் இனம் இருக்கு அப்படின்னு தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழருடைய வரலாறு அப்படின்னு அதை கூடுதலாகவே முன்னெடுத்திருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்று இப்படின்னா நேற்று அமைச்சரவை கூட்டத்துல பார்த்தோம்னா சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் நம்ம நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தோம். எத்தனை வாக்குறுதிகளை நம்ம நிறைவேற்றியிருக்கோம், தற்போது அதனுடைய நிலைமைகள் என்ன, அங்க மாவட்டங்கள்ல மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, நம்முடைய நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு அங்க கொண்டு போய் சேர்த்திருக்கோம், இன்னும் எவ்வளவு வேகமாக கொண்டு போய் சேர்க்கணும் உள்ளிட்ட எல்லா விதமான அந்த டீட்டெயில்ஸு அதை வந்துட்டு உங்களுடைய மாவட்டம் மற்றும் நீங்க பொறுப்பு வைக்கின்ற மாவட்டம் எல்லாவற்றிலும் அந்த முழுமையான டீட்டெயில்ஸ் வந்துட்டு ரிப்போர்ட்டாக எனக்கு வேணும். அப்புறம் முடிவடையாத திட்டங்களை முடிக்க உடனடியாக அதிகாரிகள்கிட்ட பேசி நீங்க நடவடிக்கையும் எடுக்கணும். மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளார நம்ம ஏற்கனவே அறிவித்த அனைத்து திட்டங்களையும் மக்கள்கிட்ட வந்துட்டு விரைவாக கொண்டு போய் சேர்த்துடணும். ஸோ இவை எல்லாவற்றிலும் கூடுதல் கவனம் வேண்டும். இவை எல்லாவற்றையும் நான் கூடுதலாக கண்காணிச்சுக்கிட்டும் இருப்பேன். கொஞ்சமும் கவனம் சிதறிவிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் கராரும் காட்டியிருக்காரு முதலமைச்சர் மு.க. stalin. அதாவது ஒரு பக்கம் தமிழ், தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளம் அது பண்பாட்டு ரீதியாக மக்களிடம் வாக்குகளாக மாறும். இன்னொரு பக்கம் நலத்திட்டங்கள் மக்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கமே உறுதிப்படுத்தும் அப்படின்னு இந்த இரட்டை இலக்கு வந்துட்டு stalin கிட்ட இருக்கு. இப்படியான வேகமான நகர்வுகள் எல்லாமே 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றி அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் எதிர்காலம் 2026ஐ ஒட்டி அதற்கு ஒரு வலுவான அடித்தளத்தையும் போட்டுவிட வேண்டும் அப்படிங்கிற இந்த இரட்டை அஜெண்டாவும் இந்த வேகமான நகர்வுகளுக்கு பின்னாடி இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2.75 ஆண்டுகால ஆட்சி காலம், மக்கள்கிட்ட இயல்பாக எழுகின்ற அந்த ஒரு அதிருப்தி உணர்வு, அப்புறம் அதிமுக பாஜக பல்வேறு கட்சிகளுடைய அந்த எதிர்ப்பு, இவை எல்லாமே ஆளும் திமுகவுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுக்கலாம். ஸோ அதை முறியடிக்க தான் stalin தற்போது இப்படியான நகர்வுகளை தீவிரப்படுத்துகிறார் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எடப்பாடி அமைத்த தேர்தல் குழுக்கள், தென் மாவட்டங்களில் எழும் கழக குரல். திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகள்ல தீவிரம் காட்டிக்கொண்டிருக்கு அதிமுக. அந்த வகையில நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல்வேறு குழுக்களையும் உருவாக்கியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க. பழனிசாமி. ஆனா அப்படி உருவாக்கப்பட்டதுலதான் சில பல பஞ்சாயத்துகளும் வெடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க எம்ஜிஆர் மாளிகையிலேயே இருக்கக்கூடிய சில சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். என்ன அப்படின்னா அந்த பழைய விவகாரம் தாங்க. ஒற்றை தலைமை விவகாரம் வெடிச்ச நேரத்துல முக்குலத்தோர் சமூகத்தினரை வந்துட்டு எடப்பாடி புறக்கணித்து விட்டார் அப்படின்னு ஒரு அதிருப்தி வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே முக்கியமான பொறுப்புகள்ல முக்குலத்தோர் சமூகத்தினரை வந்துட்டு கொண்டு வந்து அமர்த்தினார் எடப்பாடி. அப்பாடா பிரச்சனை இருக்காது அப்படின்னு கொஞ்சம் ஹாப்பியா இருந்தாரு. ஆனாலும் தென் மாவட்டங்களை முக்குலத்தோர் சமூகத்தினர் மட்டும் கிடையாது, பெரும்பான்மை சமுதாயத்தினராக தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்லையும் அடர்த்தியாக நாடார் சமூகத்தினரும் இருக்காங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுலையும் முக்கியமானவர்களாக இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த நாடார் சமூகத்தினருக்கு கட்சிக்குள்ளார முக்கிய பொறுப்புகள்ல இடமில்லை அப்படின்னு ஒரு அதிருப்தி வெளிப்பட்டிருக்குங்க. ஏன் இப்ப அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுக்கள்ல கூட திரு இன்பதுரை அவருக்கு மட்டும்தான் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் கூட விளம்பர குழுக்கள்ல தான் அவருக்கு இடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னும் எடப்பாடிக்கு எதிராக தென் மாவட்டங்கள்ல இருந்தும் கழக குரல்கள் எழுந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாம தலித் சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தினருக்கும் போதிய முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்னும் சில கழக குரல்கள் எழுந்திருக்குங்க. அதனால இந்த அதிருப்தி எல்லாமே நிச்சயம் தேர்தலில் எதிரொலிக்கும். அதற்கு முன்னாடி ஏதாவது பார்த்து பண்ணணும் அப்படின்னு நம்முடைய கழுகார்கிட்ட எல்லா பின்னணியிலையும் பகிர்ந்திருக்காங்க எம்ஜிஆர் மாளிகை சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக, சிறிய பகைவனை நீ நண்பனாக்கிட்டினா பெரிய பகைவனை நீ வீழ்த்து விடலாம் அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன்ல தொடர் வருது இல்லைங்களா வேட்டை நாய்கள், அதுல நம்முடைய நரன் எழுதியிருக்காருங்க. அரசியலுக்கும் இது பொருந்தும். மற்றபடி இதே போன்ற காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருச்சி மாவட்டம் சிறுக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்து முதலமைச்சர் மு.க. stalin, அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.